Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. ECE with specialization in AI and ML, IoT, robotics and industrial automation.
மழைக்காலம் தொடங்கிவிட்ட நிலையில் கோவையில் இன்னும் எந்த நீர்நிலையும் தூர்வாரப்படவில்லை என்றும் இது தொடர்பாக ஆட்சியரிடம் முறையிட உள்ளதாகவும் முன்னாள் அமைச்சர் எஸ்.பி.வேலுமணி தெரிவித்துள்ளார். கோவை மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் பூத் கமிட்டி அமைப்பது குறித்தான செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு பின்னர் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பல்வேறு விவகாரங்கள் குறித்து பேசியுள்ளார்.
ஆகவே கோவை மாவட்ட நிர்வாகத்தையும் மாநகராட்சியும் உடனடியாக அந்த வரி உயர்வை ரத்து செய்ய வேண்டும். அதே போல அடிப்படை திட்டங்களை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று, அதற்காக நிறைவேற்றவில்லை என்றால் உடனடியாக மிக பெரிய ஆர்ப்பாட்டம் நம்முடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் உத்தரவிணங்க கண்டிப்பாக நடத்தப்படும் என்பதையும் இந்த கூட்டத்தில் விவாதித்தோம். மத்திய அரசு தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போது, அம்மா இருக்கும்போது சரி, யார் முதலமைச்சராக இருக்கும்போதும் மத்திய அரசு எடப்பாடியார் இருக்கும்போது நிறைய நிதி வாங்கிட்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மெட்ரோ ரயில் திட்டம் வருவதற்கு அம்மா அவர்களும் எடப்பாடியார் அவர்களும் காரணம். 63,000 கோடிக்கு ஒரே நாளில் அடிக்கல் நாட்டவர் எடப்பாடியார் அவர்கள், மத்திய அமைச்சர், உள்துறை அமைச்சர். அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகமான திட்டங்கள் மட்டுமல்ல, உள்ளாட்சி துறையில் நான் இருக்கும் பொழுது எடப்பாடி உத்தரவிடங்க மற்ற மாநிலங்கள் கட்டப்படாத வீடு கூட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து கட்டியிருக்கிறோம். நடந்தாய் வாழி காவேரி திட்டத்துக்கு இன்னைக்கு நிதியை பெற்று தந்தவர் எடப்பாடியார் அவர்கள். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஆகவே மத்திய அரசுடைய இது வேணும். இப்போ 3-4 வருஷம் போகாம இன்னைக்கு முதலமைச்சர் போயிருக்காரு, இனி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பருவமழை தொடங்கிருச்சு, நிறைய சாலைகள் குண்டு குழியுமா இருக்குது, ரொம்ப மக்கள் சிரமப்பட போகிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னைக்கு எங்கேயுமே வாய்க்கால் தூர்வாரல. அதே போல் ஏரிக்கு வரக்கூடிய வாய்க்கால்கள் தூர்வாரி வச்சா தான் இன்னைக்கு நொய்யலாற்றில் தண்ணி வரும், நீ எல்லா குளங்களும் நிறையும். அது கூட சரியாக தூர்வாரல. இன்னைக்கு காலையில் கூட அதிகாரி கூட்ட காலையில் பேசிட்டு வந்தேன் கூட்டத்துக்கு வரும்போது உடனடியாக தூர்வார வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. நாங்கள் உடனடியாக எல்லா சட்டமன்ற உறுப்பினரும் இந்த அடிப்படை வசதிகள் சரியாக செய்யலை, அதே போல் இந்த நீர்நிலைகள் தூர்வாரல, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்க போகிறோம்.